திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பாரம்பரிய கும்மியாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டு நடனமாடி அசத்தினர். பல்லடம் அடுத்துள்ள மலையம்பாளையத்தில் கிராம பெண்கள் கும்மியாட்டம் பயிற்சி பெற்று வந்தனர். இவர்களின் அரங்கேற்ற நிகழ்ச்சி அங்குள்ள காலபைரவர் கோவிலில் நடைபெற்றது. இதில் பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் சீருடை அணிந்து காலில் சலங்கை கட்டி தாளத்திற்கு ஏற்ப நடனமாடி அசத்தினர். குழந்தைகள் கோடை விடுமுறையில் ஆர்வமுடன் கும்மியாட்டம் கற்றுக்கொண்டதாகவும் கும்மியாட்டத்தை அரசு விழாக்களில் சேர்க்க வேண்டும் எனவும் கும்மியாட்ட பயிற்சியாளர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.